வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது குரு பகவான் வியாழன் வக்கரமாகி, அதாவது பின்னோக்கி செல்கிறார். இதில் செல்வ செழிப்பை கொண்டு வருகிறார் சில ராசி மக்களுக்கு. அந்த ராசிக்காரருடைய அதிர்ஷ்டத்தினுடைய தன்மையை இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. குரு பகவான் வருகிற அக்டோபர் 9, 2024 அன்று வியாழக்கிழமை காலை 10:01 நேரத்திற்கு ரிஷபராசியில் வக்கரமாகி பின்வாங்குகிறார். வியாழன் இந்த ராசியில் பிப்ரவரி 5, 2025 வரை நீடிக்கிறார். வியாழன் இந்த வக்கரமாகும் இந்த நேரத்தில் சில ராசி மக்கள் அவர்களின் அதிர்ஷ்டம் கணிசமாக மேம்படும் என்று தெரிகிறது. குரு பகவானின் பிற்போக்கு காரணமாக சில ராசிகளின் மக்கள் தங்கள் வருமான மட்டங்களில் அபரிமிதமான செல்வ அதிகரிப்பை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கும் ராசி மக்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பும் உள்ளது. மற்றும் இவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகமாக உருவாகும். இந்த சிறப்பு பதிவில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்கரமாகி பின்வாங்குவதால் பலன் பெறும் அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி பார்ப்போம். முதலில் மிதுனம். மிதுன ராசி மக்களுக்கு வியாழன் பிற்போக்குத்தனம் மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இவர்கள் தங்கள் இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் புதிய மற்றும் நல்ல திட்டங்களை பெற எதிர்பார்க்கலாம். இவர்களின் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் இருக்கும் மற்றும் வேலை செய்பவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி மக்களின் பணம் எங்காவது சிக்கியிருந்தால் இந்த நேரத்தில் இப்போது அதை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. எனினும் மிதுனராசி மக்கள் எந்த முடிவும் எடுப்பதில் நடைமுறையில் உணர்ந்து சிந்தித்து செயல்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி மக்கள் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். அதே நேரத்தில் உடனடி லாபத்திற்காக இயங்குவதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். குரு பகவான் வக்ரமாதலின் போது கவனம் சிதறும் வாய்ப்புகள் இருப்பதால் மிதுனராசி மக்கள் எதிலும் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் வேலை செய்ய வேண்டும் மற்றும் வணிக வியாபாரத்திலும் தொழிலிலும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து கடகம். இந்த குரு பகவான் பிற்போக்கு காரணமாக கடகராசி மக்களின் அதிர்ஷ்டம் அதிகமாக மேம்படும் என்று எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டம் இவர்களின் பக்கம் இருக்கும். இவர்கள் நிறைய தங்களது வாழ்க்கையில் திட்டமிட்டபடி முன்னேற முடியும். இவர்களின் வருமான ஆதாரங்கள் அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் அதிகமாக தெரிகின்றன. மற்றும் இந்த காலகட்டத்தில் இவர்களின் பதவி உயர்வுகள் இவர்களுக்கு தாராளமாக கிடைக்கும். வேலை செய்பவர்களின் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் வருமான ஆதாரங்களும் கூடும். இது தவிர கடகராசி மக்கள் பணத்தை இந்த நேரத்தில் சேமிக்க முடியும் மற்றும் இவர்கள் வணிகத்தில் பல லாபங்களை சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது.
தங்களது வாழ்வின் முன்னேற்றத்திற்கான புதிய பாதைகள் இவர்களுக்கு திறக்கப்பட்டு இவர்களின் திட்டங்கள் யாவும் மற்றும் உத்திகளுடன் அனைத்தும் வெற்றி பெறும் என்று நம்பலாம். அடுத்து கன்னி. ரிஷபராசியில் குரு பகவான் பின்வாங்குவதால் கன்னிராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் விரும்பிய பலன்களை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன மற்றும் இவர்கள் வெளியிடங்களில் சிக்கியுள்ள பணம் அனைத்தும் இப்போது இவர்கள் வசம் வந்து சேரும். இதன் மூலம் கன்னிராசி மக்களுக்கு நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் முடிவடையும். அதனால் ஆதாயத்தை நலமாக இவர்கள் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் அவசரமாக எந்த முடிவுகளையும் எடுப்பதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். கன்னிராசி மாணவர்கள் தாங்கள் படிப்பில் சிக்கலை எதிர்கொள்ளும் தொடர்புடைய பாடங்களில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. கன்னிராசி மக்களின் கடின உழைப்பு சிறந்த பலனை அவர்களுக்கு பெற்றுத்தரும். அதே நேரத்தில் சிறிய உடல்நலப் பிரச்சனைகள் இவர்களை தொந்தரவு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. எனவே அவற்றை புறக்கணிப்பாமல் சற்று கவனமுடன் தேக நலனை பாதுகாக்க வேண்டும் என்று கன்னிராசி மக்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு குரு பகவான் பிற்போக்கான தன்மையில் பலன்கள் எல்லா விதமான பொருள் இன்பங்களையும் பெற்றுத் தருவார். இதன் காரணமாக இந்த மக்கள் தங்கள் தொழிலில் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், உடன் சம்பளமும் கூடும். இவர்கள் தங்கள் வணிக நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதை பற்றி இந்த நேரத்தில் திட்டமிடலாம் மற்றும் அந்த வணிகத்தில் பெரும் லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை இவர்கள் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் அதிக புத்திசாலித்தனர்களாக மாறுவார்கள். இது இவர்கள் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இவர்கள் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் இந்த நேரத்தில் முடிக்கப்படும் மற்றும் தங்கள் குழந்தையின் முன்னேற்றம் இவர்களை மிகவும் மகிழ்ச்சியாக உணர வைக்கும். இருப்பினும் இவர்களின் செலவுகள் அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரத்தில் நல்ல வருமானம் இருப்பதால் இவர்கள் செலவினங்களை நன்றாக சமாளிக்க முடியும் என்றும் தெரிகிறது. அடுத்து தனுசு ராசி. குரு பகவானின் பிற்போக்கு தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டத்தை நிரூபிக்கிறது. சமூகத்தில் இவர்களுக்கு மரியாதையும் கௌரவமும் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் சில நல்ல செய்திகள் இவர்களை வந்து சேரும். வணிகர்கள், தொழிலதிபர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் பெரும் லாபம் சம்பாதிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதிகமான மக்களுடன் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இவர்களை வந்து அடையும். இது இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுக்கு மிகவும் உதவும் தன்மையில் செயல்படும். இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் மக்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் இவர்களின் முயற்சிகளுக்காக இவர்களை பாராட்டுவார்கள். மேலும் இவர்களின் புகழ் பெரிதும் அதிகரிக்கும். ஆக தனுசு ராசி மக்கள் வரும் வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.